நான் இந்த பட்டிமன்றங்கள் பேசுகிற பொழுது நான் கேட்கறது உண்டு, ஒன்றுக்கு அடுத்த எண் என்ன? இந்த எண்ணி எண் எண்கள் எண்ணுகிறோம், ஒன்று ரெண்டு மூன்று என்று எண்ணுகிறோம் அல்லவா? ஒன்றுக்கு அடுத்த எண் என்ன? இதை நான் கேட்பேன். இது ஒரு பெரிய கேள்வியாங்கிற மாதிரி ரெண்டு என்பார்கள். இப்போ நீங்கள் கூட மனதில் நினைச்சிருப்பீர்கள் ரெண்டு என்று. ஒன்றுக்கு அடுத்த எண் ரெண்டு இல்லை. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒன்று புள்ளி ஒன்று ஒரு எண் இருக்கிறதா இல்லையா? ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூன்று, ஒன்று புள்ளி நாலு, ஒன்று புள்ளி ஒன்பது, ஒன்று, அதுக்கு பிறகு தான் ரெண்டு. அப்போ என்ன ஆயிற்று? ஒன்றுக்கும் இரண்டுக்கும் இடையிலே பத்து தானங்கள் இருக்கின்றன. இந்த பதில் சரியா? இதுக்கும் பிழை. ஒன்றுக்கு பக்கத்திலே போடுகிற ஒன்றோடு ஒரு சைபர் போடுங்க, பூஜ்ஜியம் போடுங்க. ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்று தசம் பூஜ்ஜியம் ரெண்டு, இதெல்லாம் சேர்ந்து தான் ஒன்று தசம் ஒன்று வரும். இந்த பூஜ்ஜியத்தை கூட்ட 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 எண்களுடைய தொகை கூடிக்கொண்டே போக போகிறது. ஒன்றுக்கு அடுத்தது ரெண்டு என்றது சுலபத்துக்காக நாங்கள் சொல்லுகிற ஒரு முறை. ஒன்று தசம் ஒன்று, ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? முடிவு வருமா? அதுக்காக ஒன்றுக்கு அடுத்தது ரெண்டு. நான் சொல்றது இலக்கியங்களிலேயும் நம்முடைய பெரும்புலவர்கள் என்ன செய்து வைத்து விட்டு போயிருக்கிறார்கள் என்றால், ஒன்று சொல்லிவிட்டு சுருக்கம் கருதி ரெண்டு சொல்வார்கள். படிக்கிற நமக்கு என்ன வேலை என்றால், நான் பேச்சாளர்களுக்கு சொல்வதென்று, பேச்சாளர்களுக்கு என்ன வேலை என்றால், அவர் சொன்ன ஒன்றையும் ரெண்டையும் நீ சொல்லாதே, இந்த ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் இடையிலே சில எண்கள் உண்டல்லவா, அந்த எண்களை கண்டுபிடித்து சொல், அப்பதான் இலக்கியம் ரசிக்கும். இது என்னுடைய எண்ணம்.